வேட் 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 பாடல்ல தி ரொம்ப நல்ல இருக்கு நல்ல புரோஷிகிரமா இருக்கு உங்க பாடல்ல சொல்லபடுகிற அந்த சொல்ற நீங்க கருத்து இருக்கு இல்லையா அது ரொம்ப புரோஷிகிரமா இருக்கு நல்லா இருக்கு. நாங்க நாங்க முப்பத்தஞ்சு வருஷமா பேசற அரசியல நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்ல சொல்லிடுறீங்க இருக்கீங்க. அது நீங்க பேசுற நீங்க கிடைக்குது. கரெக்ட் கரெக்ட். அது இந்த உலகளாவிய பிரச்சனையை வச்சு ஒரு பாடல் பண்ணீங்க. சீனாவை பத்தி சொல்றது அந்த மற்ற நாடுகள்லாம் நினைச்சு அது ரொம்ப அருமையா ரொம்ப அருமையா இருந்துச்சு நான் பலமுறை கேட்டேன் அதை இரவுல. ஆமா தைரியமா இருங்க தைரியமா இருங்க நாங்க எல்லாம் இருக்கிறோம் நீங்க நல்ல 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 நல்லா வரணும் தேசிய அளவுல வரணும் நான் இயல்பா பார்த்தோன்னே உங்களை எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிக்கிட்டு இருந்தேன் நான் வன்னியரசு சொன்னாப்ல நான் வந்து கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா இப்போ திடீர்னு கிட்டு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டார் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி இல்லை உங்களை பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பா கூடி சீக்கிரமா நேர்ல பார்க்கணும். ரைட் ரைட் மூமெண்ட்ஸ் எல்லாமே நடந்து போறதே அந்த அந்த எக்ஸ்பிரஸ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல மெச்சூரா இருக்கு. நல்ல முதிர்ச்சியா இருக்கு. थैंक यू सर. வாழ்த்துக்களா